ஆ சரி.
சத்தியம் செய்துவிட்டு அதை பாடி கூடாரத்துக்கு வந்து விட்டேன்.
ஆ சரிங்க.
குருச்சேத்திர பூமி போகவில்லை. முதல் நாள் சண்டையிலே பாதி பகலிலே சுவேத வாகனன் என் தம்பி சாலையை நாலாக்குரோனியை படித்தார்.
சண்டையிலே ஆமாம் வாகனன் ஓ நான்கு ஏக்கர் சனை மடித்தார்.
பதினொன்னுல நாலு போச்சுனா
பதினொன்னுல நாலு போச்சுன்னா ஏழு,
பாண்டவருக்கு இருப்பது தாய்.
அவருக்கு ஐந்து, ஏழு
அப்ப என்ன ஆச்சு?
சமம்.
சமமாகிவிட்டது.
ஆமாம்.
அத முதல் நாள் யுத்தத்திலே சுவேத வாகனன் நாலாக்குரோனி சேனை மடித்தார்.
யுத்த காலத்திலே சரி.
ஒன்னு ரெண்டு மூணு நான்காவது நாள் யுத்தத்திலே தடி பையன் வீமன் என் தம்பி கௌரவரை இருபத்தி ஏழு.
ஆமாம். ஆ பீமன் ஆ ஓ இருபத்தி ஏழு பேரை கொண்டு குவித்தார். அந்த தடி பீமன் கொண்டுக்கிறான்.
ஆமா, அஞ்சு ஆறு ஏழு எட்டாம் நாளிலே அர்ஜுனனுக்கு நாயக்கண்ணுக்கு பிறந்த அரவானுக்கும் அலமுஜனுக்கும் சண்டை.
ஆ ஏழு ஆ அரவானுக்கும் ஆ ஆமாம்.
எட்டாம் நாளிலே தடி பையன் வீமன் என் தம்பி கௌரவரை நாற்பத்தி மூன்று பேரை கொண்டு குவித்தார்.
நாலு பீமன் சரி. ஓ நாற்பத்தி மூணு பேரை கொண்டு குவித்தார்கள்.
நாற்பத்தி மூணு ஒரு இருபத்தி ஏழு என்னாச்சு?
நாற்பத்தி மூணு பேரை வச்சு என்னடாச்சு? அவன் எனக்கு மேல பட்டுவான்.
எழுபது பேர்.
எழுபது பேருங்க.
எட்டாம் நாள்ல எழுபது பேர் போட்டான். அதை விடு, அதை விடு, இதை பாரு. அதை ஏன் பாக்குற, அதை ஏன் நீ காதுல வாங்குற, இதை பாரு தம்பி.
ஆ ஆ சரி. ஆ
ஒன்பது நாள்ல ஒண்ணு இல்ல, பத்தாம் நாளிலே பாட்டன் ஆகிய விட்மாச்சாரியை பேடி பையன் சிகண்டி என்கிற வானத்தால் குருச்சேத்திர பூமியிலே அம்பு படைக்கில் சாய்த்து விட்டார் என்று கேள்விப்பட்டு அப்பதான் மொல்லமா போந்தான்.
ஆமா. ஆ சரி. ஆ பாரத்தால் கேள்விப்பட்டு ஓ எப்படி
மொல்லமா
மொல்லமா?
யாரு கேளு, விட்மாச்சாரியா படுத்துட்டாரு, அடுத்து நமக்கு தான் தருவான் அப்படி என்று எதிர்பார்த்திருந்தேன்.
ஆ ஏங்க? ஆ ஓ நமக்கு தான் தருவாங்க என்று மெல்லமா போனீங்க.
அது வீணா போச்சு.
என்னங்க?
துளி ரத்தத்தை கண்டா தூரக்காத செல்லக்கூடிய அந்த நார்னு சொல்லக்கூடிய தோணாச்சாரிக்கு கொடுத்தார்.
ஆமா. ஓ துரோணாச்சாரிக்கு கொடுத்தார்.
எப்படி அந்த நார்னு சொல்லக்கூடிய தோணாச்சாரி கொடுத்தார்.
ஆ துரோணாச்சாரி. ஆமா கொடுத்தார்.
சிலர் சிலர் மனம் நோகும்படி பேசக்கூடாது.
ஆமாங்க.
சில பேர் சொல்லுவாங்க பாப்பான் ஐரு அப்படி சொல்லுவாங்க.
ஆ பாப்பா ஐரு ஆ
அந்த நாறு சொல்லக்கூடிய தோணாச்சாரிக்கு கொடுத்தார்.
சரி.
அந்த ஆள் ஒரு அஞ்சு நாள் ப சண்டை வீணாக்குனார்.
வீணாக்குனாங்க.
அந்த அஞ்சு நாள் சண்டையில் அங்கே என்ன நடந்தது?
ஆமா. என்ன?
பதினொன்றுல ஒன்று பெரிய பெரிது கிடையாது.
ஆமாங்க.
பனிரெண்டிலே பகதத்தன் பிள்ளைன்னு சொல்லக்கூடிய நரகாசுரன் பிள்ளை பகதத்தனை கொன்று கொன்றார்.
பனிரெண்டுல ஆ ஆமாம் கொன்றார்கள்.
நரகாசுரன் பிள்ளை பகதத்தை ஆணைய பட்டத்தை ஆணைய கொன்றார்.
இல்லை கொன்றான்.
இந்த பன்னெண்டு நாள் சண்டை நடந்திருக்கு.
ஆமா.
இது பெரிதல்ல தம்பி.
பெரிதல்ல ஆ
பதிமூன்றாம் நடந்த யுத்தம் இருக்கிறதே,
ஆமா
அந்த அநியாயம் இருக்கிறதே, அதை சொல்வாமானால் என்னாவானது கூசுதாடா என்றேகமோ வாடுதாடா.
இருக்கிறதே. ஆனால் ஏன் ஐயா
பதிமூன்றுல என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
தாரரசன் மகள்
மகன்
தாரரசன் மகள் சல்லியன் சகுனி மகள்
மகன் சல்லியன் சகுனி மகன்
அவன் பட்டாலும் கெட்டாலும் பெறுதல்லோ தாரரசன் சொல்லக்கூடிய துரியோதனன் மகன் இறந்தா என்ன, சல்லியன் மகன் இறந்தா என்ன, சகுனி மகன் இறந்தா என்ன, துச்சோதனன் பிள்ளைகள் இறந்தால் எனக்கு ஒரு பெருதல்ல.
ஆ ஆமா. இருந்தா என்ன என்ன? ஆமா.
இந்த பாரரசையால வந்த இந்த பாரரசையால வந்த பார்த்தமா மகன் ஒருவன் பட்டான் ஐயோ,
ஆள வந்த ஆள வந்த ஆ
இனி யார் அரசுக்குரியோர் என்று ஆண்டார் கோவேகினார்.
என்று
தம்பி
ஐயா
அர்ஜுனனுக்கும் சுபத்திற்கும் இருந்த வீரபால் அபிமன்னனை சாண்டாளர் ஒன்று கூடி சரகுண்ட மாலை வளைத்து சக்தி இல்லாமல் என்றான் முத்தமும் செய்வதற்கு.
பிறந்த வீரவாள் அபிமன்னனை ஆ யுத்தமும் செய்வதற்கு சகினி ஒருபுறம், சல்லியன் ஒருபுறம், ஒருபுறம்.
சகுனி ஒரு புறம், சல்லியன் ஒரு புறம், துரியன் ஒரு புறம், ஜெயந்தரசன் ஒரு புறம், இந்த பாவிக்காரனும் ஒரு புறமாக இருந்து நின்று சரகுன்ற மலையை வளைத்து, டே அபிமன்னா, உனக்கு என்னென்ன யுத்தம் தெரியும் அப்படின்னு கேட்ட போது உன் அனைத்து யுத்தமும் கலையும் கற்று உணர்ந்தவன் என்று சொன்னார்.
ஆமாம். ஆமா. வளைத்து, அபிமன்னா, ஆமாம் கேட்டபோது அப்படி என்று கூறினார்.
உனக்கு மல்லு யுத்தம் தெரியுமா என்று கேட்டார்.
கேட்டார்.
தெரியும் என்று உரைத்ததும் அவள் அவள் கையில இருக்கக்கூடிய ஆயத்தை கீழே வீசுங்கள் மல்யுத்தம் என்று போருக்கழைத்தார்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
கள்ளங்கவர்த்து அந்த பிள்ளை ஆயுதம் கீழே கீழே போட்டது.
ஆமா.
போட்ட உடனே கீழே விழுந்த ஆயத்தை எடுத்துக்கொண்டு இப்போது வாழுத்தம் கலை யுத்தம்.
உடனே ஓ வாழுத்தம் இலை யுத்தம்.
அப்போது நிராத வாணியா இருந்த அபிமன்னனும் அவள் அவளையும் பார்த்து, நாய் ஐயா யாராயிலும் ஒரு ஆயுதம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டான்.
ஆ பார்த்து ஐ ஆமா. கதிர எழுதி கேட்டான், கொடுக்கவில்லை.
யாரும் கொடுக்கவில்லை. என்னை பார்த்து, ஐயா கர்ண மகாராஜரே, அங்கு தேசாதிபதியே, நான் சின்ன பிள்ளையா இருந்தாலும் கேள்விப்பட்டேன் ஐயா, வரக்கூடிய அருதேசி பரதேசி சோகி சங்கமர் கத்து கூட்டி கவி வாணர்கள் முனிவர் முதல் தேவர் வரை யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுத்த வள்ளல் என்று கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆமா. ஆ கேள்விப்பட்டீங்க.
எனக்கு ஒரு உடைந்த வாள் கூட ஐயா அப்படின்னு கேட்டான்.
ஆ கேட்டா ஆ
எனக்கு தெரியும், என் தம்பி பிள்ளை அர்ஜுனனுடைய பிள்ளை அபிமன்னன்
பிள்ளை ஆமா
என் பெரியப்பா என்று அழைக்கக்கூடிய ஒரு பிள்ளையானது கர்ண மகாராஜன் என்று அழைக்கிறாரே அப்படி என்று பத பதைத்து உள்ளம் நடுங்கி, டே அபிமன்னா, உனக்கு உடைந்த வாள் என்னடா, என் உடைவாளா தருகிறேன் அப்படின்னு கரத்தை நீட்டிய உடனே அருகாமல் இருந்த பாவி சகுனி பார்த்தான்.
ஆ உள்ளம் நடுங்கி, ஆ ஆமா தருகிறேன். ஆமா. சகுனி பார்த்தான்.
டே கர்ணா, நீ வாரி கொடுப்பது அங்கு தேசத்தில் வைத்துக் கொள், அமர்காலத்தில் போர்க்களத்தில் என்னடா தானம் தர்மம் இடுவது, அப்படி தருவதா இருந்தால் நீ கீழே விடு, அவனுக்கு திறமை இருந்தா எடுத்துக் கொள்ளட்டும் அப்படின்னு உரைக்க நானும் கள்ளங்கவர்த்து ஆயத்தை கீழே போட்டேன்.
கர்ணா, ஆமாம் ஆமா. சரி. ஆ எடுத்துக்கொள்ளட்டும். சரி சரி.
கை ஒருவர் கால் ஒருவர் முண்ட ஒருவராக துண்டித்தார்.
துண்டித்தார்.
துண்டித்த உடனே பார்த்தார் அர்ஜுனன், அட படுபாவிடா சண்டாளா, என் பிள்ளையை கொன்று விட்டீர்களே, நான் விடமாட்டேன்.
உடனே ஆ ஆ கொன்று விட்டீர்களே. ஆ
இன்று பதிமூன்றிலே யார் என் பிள்ளையை கொன்றானோ நாளை பதினாலிலே கீழ் திசையில் சூரியன் கதிரவன் உதயமாகி மேல் திசையில் மறைவதற்குள்ளாக என் பிள்ளையை கொன்ற சிந்து பூபதி மைந்தன் ஜெயித்தவனை கொல்லுவேன் என்று சபதமிட்டார்.
கொன்றானோ, ஆமாம், உதயமாகி ஆ சபதமிட்டார்.
அந்த சபதத்தை கேட்டு தர்மர் பார்த்தார்.
கேட்டு ஆ
அந்த ஜெயந்தவனுக்கு கொடுத்தது யாரு?
யாரு?
துரியோதனன் தங்கை துச்சடை.
ஆமாம், துச்சடை.
அந்த நூறு பேருக்கு தங்கச்சி, இந்த அஞ்சு பேருக்கும் தங்கச்சி, அந்த நூத்தி அஞ்சு பேருக்கும் தங்கச்சியா இருக்கக்கூடிய துச்சடை அவங்களமாக போகப்படாது.
ஆமா, தங்கச்சி. ஆ ஆமாங்க.
அப்படி என்று வீமனுக்கும் மும்முல கண்ணிக்கும் பிறந்த கெடோர்காஜனை இரவாலே தூதுக்கு அனுப்பினார்.
ஆ தூது அனுப்பினார்.
தூதுக்கு சென்ற பிள்ளையை போருக்கு அழைக்க அப்போது அவன் பார்த்தான்.
ஆமாம், அழைக்க. ஆ
சேனாசனைகளை கொண்டு குவிக்கும் போது என்னிடம் ஓடி வந்தான் துரியோதனன்.
சரி. ஆ ஆ அண்ணா கர்ணா,
அண்ணா கர்ணா, அந்த ராட்சசிக்கு பிறந்த பிள்ளை ராட்சதன் போல் வடிவெடுத்து என் சேனாசனைகளை மலமலையாக கொண்டு குவிக்கின்றாளே, உன் மனது கல்லாகிவிட்டதா?
ஆமா. ஆ
நீ நினைத்தால் அவனை கொல்லலாம் என்று என் காலிலே விழுந்து அழுத உடனே அந்த கண்டன் காட்டோர் காஜாலை அந்த கண்டன் காட்டோர் காஜாலை களத்தில் உயிர் வதைத்தேன்.
அழுத உடனே
களத்தில் உயிர் வதைத்தேன். அந்த காளைய துரியன் துயர ரசித்தேன். காளைய துரியன் துயர ரசித்த வானவ போன்ற மகிழ்ந்து நின்றேன். கெடோர் காஜனை தேவேந்திரன் கொடுத்த அதோ வேளால் கொன்று பதினைந்திலே துரோணாச்சாரி மடிந்தார்.
ஆமாம். ஆ வேளால் ஒன்று பதினைந்திலே மடிந்தார்.
பதினாறாம் நாள் சாயந்திர வேளையிலே என் தம்பி துரியோதனன் வந்தான்.
ஆமா, வந்தார்.
அண்ணா கர்ணா, நான் ஆத்திரத்தில் அறிவு இழந்து விட்டேன்.
ஆ ஆ ஆமா,
முதல் நாளிலே உன்னிடம் நான் கொடுத்திருந்தால் அப்போதே பெரியவர் உரைத்தார், ஐந்து பகலில் கொள்வான் கதிரவன் மைந்தன் அப்படி உரைத்தார்.
ஒழித்திருந்தால் உரைத்தார். ஆ உரைத்தார்.
எனக்கு அது விளக்கம் தெரியாமல் போய்விட்டது.
ஆமா என்று
அப்படி என்று எனக்கு பதினாறாம் நாள் சாயந்தர வேளையிலே எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறார்.
ஓ சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறார்.
விடிந்தால் பதினேழு அமர்கலத்துக்கு போக வேண்டும், குருச்சேத்திர பூமிக்கு போக வேண்டும்.
ஆமாங்க, பதினேழாம் நாள் சபை. ஆ ஆமா.
இப்ப என் தம்பி கூட்டுக்கிறான். என் தம்பி என்னன்னு கேட்கணும்.
ஆ ஆ
அதுக்கு முன்பாக மாண்டு போகும் மாண்டிடா, இது மாயா வாழ்க்கை தானேடா, மனதிற்கெதுவும் கொள்ளாதாடா, நீ போய் கூடு. தம்பி, இப்ப ஐயா பேர் என்ன சொன்ன?
ஐயா ஆ, கே ராமதாஸ் உடையார்.
கே ராமதாஸ் உடையார் ஐயா இறந்து விட்டாரு.
ஆமா, இறந்து விட்டார்.
அதனால் அவர் நல்ல ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், நான்காம் பதவி அடைய வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும், மோட்சம் கிட்ட வேண்டும்.
வேண்டுமென்று ஆ சேர வேண்டும், ஆ
அப்படி என்ற அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு நாடகம் வைத்துள்ளார்.
சேர்ந்து ஆமாம். ஆ
அதுக்கு நாடகத்துக்கு ஆடத்துக்கு நீ வந்துக்கிறியா?
ஆ ஆ ஆ
நீ சாக மாட்டியா? தம்பி, பொறுமை கடலை விட பெரிது.
ஆமாங்க, பொறுமையை கையாள வேண்டும்.
மறைந்த மாமேதை அதோ தேவந்தூர் ராமசாமி ஐயா ஆசிரியர்.
ஆ ஆ
இது போல தான் ஒரு ஊருக்கு கூத்தாட போனாராம்.
ஆமாங்க.
ஆடப்பா பார்த்து ஒன்று மாதிரி இருமாப்பு பிடிச்சுவேன், இவங்க என்ன ஆடிக்கு இங்கே போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், எங்கள் தாரா பேசணும்.
ஆ ஆ ஆமாம்.
எங்கள் தாரா பேசும்போது நான் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் அந்த ஊரில் பெரிய ஆள், எனக்கு இருபத்தஞ்சு ஏக்கரா சொத்து இருக்குது, மூணு மோட்டர் இருக்குது, ரெண்டு பஸ்ஸு ஓடுது, அஞ்சு லாரி ஓடுது, எவனையும் என் எதிர்க்கு வந்தால் எட்டி ஓதி பண்ணான்.
ஆ ஆ ஆமாம். ம் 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 ஆ
நானும் பேச பேச இவன் பேச பேச ராமசாமி ஐயா பாட்டா எழுதினாராம்.
அப்படி வாயை பேசினார். ஆ ஓ, பாடலாக எழுதினார்.
அப்ப இருந்த ஆட்டக்காரங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே அறிவும் தெரியும், இந்த வைப்பு சூனியமும் தெரியும்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ
நீ எதனா பேசினா நீ உட்கார்ந்த இடத்த விட்டு மூத்த அங்கெல்லாம் பேயணும்.
வாரண்டா.
அது மாதிரிலாம் கட்டு கட்டுற எல்லாம் தெரியும் அப்ப இருந்த ஆட்டக்காரங்களுக்கு.
ம் ம் ஆ ஆ
புரியுதா? அது போல பாட்டா எழுதி அவனை ஏந்திரிக்க விடாத மந்திரத்தை சொல்லி உட்கார வச்சுட்டு அப்பதான் பாடினாராம்.
சொல்லி ஆ ஆ சரி.
நீ பெரிய ஆள் என்று இந்த உலகம் என்ன, நீ மாண்டு போக மானிடா, இது மாயா வாழ்க்கை தானடா, மனதை கர்வம் கொள்ளாதாடா, இது பொய்கூடு.
ம் அவரே புதினா வாங்கிட்டு
தம்பி, பிறந்தோம் இருந்தோம் இறந்தோம், மூன்று நாள் வாழ்க்கை.
ம் ஆமாம். ஆ ஆமாம்.
பிறந்தோம் இருந்தோம் மறைந்தோம், மூன்று நாள் வாழ்க்கை.
இருந்தோம் மறைந்தோம். சரி.
இந்த மூன்று நாள் வாழ்க்கை தான் நம்ம வாழ போறது.
ஆமா.
யாருக்கும் தீங்களை செய்யாத, முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செஞ்சுட்டு கால் வகுத்து கஞ்சி குடிச்சிட்டு பாடு, நிம்மதி.
சரிங்க. ஆ ஆமா. ஆ
நீ கெட்டதை செஞ்சு கரிஞ்சோறும் சாப்பிட்டா உனக்கு பாவம் தான் உண்டாகும்.
ஆமா.
அதனால மாண்டு போகும் மண்ணிடா, நாம வாயத்து பூரா மாழ வாழ்க்கை தானடா, தான் என்ற மனதில் கர்வம் கொள்ளாதாடா, இது பொய்க்கூடு.
ஆ மானிடா, ஆ ஆமாம். பொய்க்கூடு.
இப்ப நீ எத்தனை கிலோ இருக்கிற?
என்னங்க?
நீ எத்தனை கிலோ?
நான் எத்தனை கிலோ? நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கிறேன்.
நாற்பத்தஞ்சா?
ம்
பரவாயில்ல, என்னோட பத்து கிலோ கம்மி தான் தம்பி.
ம்
ஒரு ஐம்பது அறுபது கிலோ ஆளு, ஒரு இருபத்தஞ்சு கிலோ பையனை அடிச்சிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு நினைக்காத.
ம் ஆமாம். ஆ சரி.
இதுக்கு பேர் உடம்பு இல்லை, இதுக்கு பேர் வேற.
ஆ ஆ ஆ என்னது
ராமசாமி ஐயா வைத்த பேர் என்ன?
என்னது?
இது மலஜலத்தில் பாத்திரம், நாளை மறையும் போது காத்தீரம், மாதா பிதா தோத்திரம் மறவாதே.
இதுக்கு பேர் ஒரு பாத்திரம்.
ஆமாங்க.
இப்ப வண்டி வருது, தள்ளு வண்டி ஆட்டோ வருது, ஷேர் ஆட்டோவில் ஈய ஜாமான் வித்துன்னு வரோம்.
ஆ சரி. ஆமா.
நாலு குண்டா வாங்குறோம்.
ஆ
அந்த குண்டான பத்து நாள் அனுபவிக்கிறோம்.
ஆமா.
ரெண்டு வருஷம் போச்சுன்னா அது ஓட்டை ஆகி போகுது.
ஆ ஆமா.
திரும்பி அந்த வண்டிக்காரர்கிட்ட கொடுத்துட்டு கூட நூறு ஐம்பது காசு கொடுத்து போட்டு வேற புது குண்டா வாங்குறோம்.
கொடுத்துட்டு போட்டு ஆமா.
ஆனால் இந்த உடம்புல ஓட்டை உழுந்து போச்சுன்னா, இந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சுன்னா அதோட சரிதான்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆ ஆ
இது மலமும் ஜலமும் வைத்திருக்கக்கூடிய இதுவும் ஒரு பாத்திரம் தான்.
ஆமாங்க.
உன் உடம்பு பெரிய உடம்பு நினைக்காத அப்படின்னு சொன்னாராம்.
ஆ சரி.
அது மட்டும் இல்லடா தம்பி, இம்மாத்திரலாம் நீ சம்பாதிக்கிற, சின்ன வயசுலேயே சம்பாதிக்கிற, இந்த பக்கம் போய் ஆடுற, பாண்டிச்சேரி ஆடுற, கடலூர் ஆடுற, பத்தாத்துக்கு வந்தவாசி பக்கம் போய் ஆடுற ஆடுற ஆடனாலும் நீ கல்யாணம் பண்றன்னு வச்சுக்க, இந்த ஊர்ல புளிவந்தில வந்து ஆட்டம் ஆடுற, நீ இன்றோ விடுறதுக்கு இருட்ட பக்கம் போனது உடனே நல்லா பாம்பு இருந்து நறுக்குன்னு கொத்துது.
ஆ எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் ஆ அப்படித்தான். ஆ ஆ ஆ ஆ இல்ல விரியம் புடுங்குது. ஏன் என்ன மட்டும்தான் நான் பார்த்து கொத்துமா, உங்கெல்லாம் கொத்தாதா?
அப்ப நீ செத்துட்டா, ஐயோ அழகான ஆம்படியான் செத்துட்டாரு, இதுக்கு மேல்பட்டு நம்ம இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு உன் பொண்டாட்டி கூடியா சாவா?
ஆ ஆ ஆ யாரு என்ன எப்போ வேற ஆம்பளைய பார்த்தா எதிர்பார்த்துருப்பா.
கரெக்டு.
ம் எவளையும் நம்பக்கூடாது.
இல்ல என் பொண்டாட்டி கூடியா சாவா? எல்லா பொண்டாட்டி எது வரை வீடு வரை மன யாட்டிய நமக்கு வீதி வழி காட்டிய விடுவா சொந்தம் கூட்டிய கட்டவி தாலி கட்டின மனையாட்டியது வரை வீடு வரை மனையாட்டிய.
ம் ஆமாங்க. ஆ சரி.
நம்ம இறந்த உடனே நம்மளுக்கு செய்ய வேண்டிய சீமச்சடங்கெல்லாம் செய்து அந்த வண்டிலையோ இல்லை பாடிலையோ தூக்கி வச்சு தூக்கிட்டு போகும்போது நடப்பாவாடன்னு போடுறாங்க பாரு.
செய்து ஆமாம். ஆ ஆமாம்.
அப்போ உழுந்து கும்பிடுவாங்க.
ஆ என்னன்னு?
என்னன்னு, என் ராஜா, என் சுவாமி, எப்போது என் தாய் வீட்டை வித்து இந்த விட்டு உனக்கு நான் தாரமா வந்து அமைஞ்சனும் அன்று நாள் முதல் இன்று வரை எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம வச்சுட்டு வச்சிருந்தையே, இப்ப என்னை விட்டுட்டு போறேன் என் சாமி, இதுக்கு மேல்பட்டு இந்த பூமியில் நான் எப்படி பிழைப்பேன் அப்படின்னு உழுந்து கும்பிட்றாங்க பாரு.
ஆ ஆ ஆ அமைந்தனோ. ஆமாம். ஆ ம் ம் ஆ ஆமாம்.
அதோட சரி. அதுக்கப்புறம் எத்தனை போட வந்துக்குன்னு அதான் போய் எண்ணுவாங்க.
ஆ புடவை என்ன வந்து காசு என்ன வந்து என்னத்து.
புரியுதா?
ம் ம் ஆமாம்.
அதுக்குதான் வீடு வர்ற மனையாட்டியே வீதி வழியை காட்டியே கொஞ்சம் தூரம் போனதும் ஒண்ணுமே நாலு மைனர் கூட்டு, எப்பா சித்தப்பா நல்லா தாண்டா இருந்தாரு, டப்புன்னு இறந்துட்டாரா, இந்த தூக்கிட்டு போறாங்கடா, டேய் பின்னாடியே போங்கடா, அங்க எங்கன்னா குடிகாரன் வந்து கிளாட்டா பண்ண போறானுவ, நல்ல மாதிரியா மோ அடைக்கலம் பண்ணிட்டு வாங்கடா அப்படி சொல்லி விடுறதோட சரியா போச்சு.
ஆ ஆ ம் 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 ஆ ம் ம் சரி.
நாலு பசங்க இல்லை, நாற்பது பசங்க நம்ம பெற்று எடுத்தாலும் ஐயோ மாத்திரம் கஷ்டப்பட்டாங்களே.
ம் ஆமாம். ம் ம்
ஒரு நாட்டில் ஐம்பத்தி ஆறு வயசு பொம்பளை இப்போ புள்ள பத்துறாங்க, பதினேழாவது புள்ள.
ஆமாம்.
என்னது
பேர புள்ளைய எழுபத்தி ரெண்டு இருக்குதான். இவங்க புள்ள புள்ள பெற்றாங்க பதினேழாவது புள்ள.
இதெல்லாம் எங்கேருந்து தான் கண்டுபிடிக்கிற நீ? நான் நான் ஒரு நியூஸும் பார்க்க மாட்டேன்.
தம்பி இதெல்லாம் உக்காந்து பார்த்தாதானே தம்பி ஒன்று ஒன்று தெரியும்
ம் எங்க தூங்குறதுக்கே நேரம் பத்த மாட்டேது.
தம்பி. அப்படி எத்தனை புள்ள பெற்றாலும் தகப்பன் சேர்த்துட்டா கூட ஒரு புள்ளைய சாவும்.
ஆ ஆமாம். ம் யா ஆ
புள்ள யாரு? என்றெடுத்த பிள்ளைய நமக்கு எதுவும் சொந்தம் இல்லை. யமன் கடன் தொல்லைய எனையே. ஈன்றெடுத்த பிள்ளையே எதுவும் சொந்தம் இல்லையே.
பிள்ளையே ம்
வரும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு வரல.
ஆமாம்.
அப்படி வரும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு வரல.
ஆ ஆமாம்.
ஆனா வந்த பிறகு அது வேணும், காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், சொகை வேணும், நகை வேணும், நட்டு வேணும், வீடு கட்டணும் அப்படின்னு பூராத்தையும் சம்பாதிக்கிறோம்.
ஆ ஆ ம் ஆமாம்
போகும்போது பூராத்தையும் விட்டுட்டு தான் போகிறோம்.
ஆமாம்.
எதனா எட்டுனா போக போகிறோம் கிடையாது.
நான் ஒன்றும் கிடையாது. ஆ ஆமாம்.
வரும்போது எதுவும் கொண்டு வரவில்லை, போகும்போது எதுவும் கொண்டு போகவில்லை.
ஆ
இன்றெடுத்த பிள்ளையை எதுவும் சொந்தமில்லையே, நாளை யமன் கடன் தொல்லையே, யமன் கடன் தொல்லையே எனையே அப்படின்னு சொல்லும் போது பெத்தெடுக்கு தான் பேருக்கு புள்ள.
ஆ சொல்லியே. ஆமாம். சரி. ஆ
ரெண்டாவது யாரும் நம்மளுக்கு சொந்தம் இல்லை.
ம்
அவங்க கடைசியில் போடும்போது அண்ணா கயிறு கூட அறுத்துக்குன்னு தான் போடுறாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ ஐயா ராமதாஸ் உடையார் ஐயா இறந்துட்டாரு.
ஆ ம் ஆமாம்.
நல்ல சிறப்பாக எந்த ஒரு குறையும் இல்லாத அடைக்கலம் செய்து இப்போ பதினாறு நாள் அவருக்கு துக்கம் இருந்து அவர் நல்ல மோட்சம் சேர வேண்டும் அப்படின்னு இது பண்றாங்களே.
ம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ ம் ஆமாம்.
இதோட பெருசு இல்லை. பெத்த தாய் தந்தைக்கு ஒரு பிள்ளை செய்யக்கூடிய கடமை ஒன்று இருக்குது கடைசி வர்றை.
ஆ என்னங்க
அது என்ன சொல்லு பார்க்கும்? மாசம் மாசம் என்ன வருது?
பென்ஷனு? அதான் எனக்கு தெரியும். தேவசம்
மாசம் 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 தேவசம் வருது.
அது இன்னாதப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதா?
அம்மா வாசடா,
நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன், எனக்கு என்ன கருமம் அதெல்லாம் தெரியும்.
அம்மா வாசை
நான் இங்கே இருந்தால் அது கிராமத்துல இருந்தால் தான் தெரியும் அதெல்லாம். நான் கூத்தே தெரியும் தாங்க, எனக்கு என்ன தெரியும்?
அவசியம் இருக்கானும் அவர் பாதம் துதிக்கானும். ஐயா ராமசாமி சொல் கேட்கானும் பெருமாள். தம்பி மாசம் மாசம் அம்மாவாசை வருதுன்னா கடைசி வரைக்கும் பெத்த தாய் தந்தைக்கு ஒரு பிள்ளை செய்யக்கூடிய கடமை என்னன்னாக்கா, இன்னைக்கு அம்மாவாசம் தெரிஞ்சுட்டா வீட்டுல இருந்தாலும் கொல்லி காட்டுல இருந்தாலும் வெளி நாட்டுல இருந்தாலும் ஒரு தவளை தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கின்னு பெத்த தாய் தகப்பனை நினைச்சு காணலா கல்புரம் கொளுத்துனா எங்க இருந்தாலும் அந்த கல்புர ஜோதியிலே நமக்கு காட்சி தருவார் அப்படி சொல்லக்கூடிய ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய வாத்துக்கும் இந்த பாடலை எட்டிய தேவந்தூர் ராமசாமி ஐயா அவருடைய வாத்துக்கும் அமுதுலையன் தாய் தந்தமார்கள் அனைவருடைய வாத்துக்கும் அடியன் சிறுவன் வணக்கம்.
ஐயா. ஆமாம். என்ன? ஆ ம் ஆ ம் ம் ஓ ஆ சரி. ஆமாம். ஐயா அவர்கள். ம் சரி. ஆ ஐயா.
தம்பி ஆதி கைலாயத்திலே வரமனிட வாதத்தில் அருமல சொந்தவன் அன்பா அனபாஞ்சாலயக்கி இந்த நிலை பண்ணாக பிறந்தவன் ஆகாத துரியம் துச்சோதனப்படிய சூதாடி கழித்தவன் ஆதி நாராயணன் தங்கையே அன்னை அருந்ததி பாஞ்சா ஹரி உமையே.
ஆ தங்கையே கோவிந்தா கோவிந்தா.
இதே நல்ல நேரத்தில் புலிவந்து கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பேரு முகம் எடுத்த மறைந்த மாமேதை ஐயா ராமதாஸ் ஐயா உடையார் அவருடைய பேர் நாள் கொண்டாடி பிறகும் இன்னும் தலைவர் உபதலைவர் நாட்டாம தர்மகர்த்தா பேர் நாள் கொண்டாடி பிறகும் இதே ஊரை சேர்ந்த இன்னும் அது இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண செட்டியார் ராமகிருஷ்ண செட்டியார் அப்பா பேர் என்ன?
சீராள் மிஸ்கிறாங்க. ஆ ஆ ஆமாம். ஆ ம் ஆ ஆமாம். பிறகும் ஆ ஆமாம் ஆமாம் சொல்லு. ஆ ஆ
கோவிந்தா சுவாமி செட்டியார் அவருடைய பிள்ளையார் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண செட்டியார் சொல்லக்கூடிய
ஆ ஆ
அவர் பேர் நாள் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒரு சுபேஜயம்.
ஆ சாத்துமை கிருஷ்ணனுடைய.
இன்னும் சாத்தனூரை சேர்ந்த கிருஷ்ண உடையார் ஐயா அவர்கள் பேர் நாள் கமனியாக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆ ம் ஆ
இது இருக்கக்கூடிய ராமதாஸ் உடையார் அவர்கள் எந்த ஒரு குறையும் வராமல் சத்தனத்தை செவரி பூக்க வேண்டும், மாண்டெடுத்த மலையை பூக்க வேண்டும், குடும்பத்திலே ஒரு குலதெய்வமாக இருந்து போகும் இடமெல்லாம் பேரும் புகழும் வாங்கி தர வேண்டும்.
ஆமாம். ஆ ஆ இருந்து
சுபேஜயம்.
ஆமாம்.
டேய்
ம்
ஆரணா பொருளே போற்றி, அகில நாடகங்களே போற்றி, பாரணந்தவனை போற்றி, பாண்டவால் தூதா போற்றி, வாரண அந்த போது வந்து கற்பவனை போற்றி, காரண வஸ்துவான கமலக்கண்ணனே உன் பாதம் போற்றி போற்றி.
பாண்டவா தூதா போற்றி, கமலக்கண்ணன் ஒரு பாதம் போற்றி.
இதே நல்ல நேரத்தில் என்ன ஒரு தம்பி இதே புலி வந்து கிராமத்தை சேர்ந்த கோவிந்தன் தேவையா பத்தியா?
நேரத்தில் ஆ ஆ பேர் தெரியல, யார் பேர் சொல்லிட்டு போகலாம்.
டே டே டேய் பத்தியா பேர் பத்தியா?
ஆ ஆ ஆ அவளே அவளே ஆ அவளே.
அதான் தாயா வந்தவளும் அவளே, தாரமா வந்தவளும் அவளே, எப்படி தங்கையா வந்தவளும் அவளே சொல்லக்கூடிய தேவகிக்கு பிள்ளை யார்?
ஆ தேவைக்கு பிள்ளை கண்ணன்.
அந்த கண்ணனுக்கு பேர் என்ன?
கோவிந்தன்.
கோவிந்தன்.
கோவிந்தன் நாராயணசாமி முன்சாமி.
பெத்த எடுத்தது அந்த தேவகி.
ஆமா
இப்ப மனைவியா வந்துக்கிட்டு அந்த தேவகி பேரு.
ஆமாங்க, பரவாயில்ல.
அது இருக்கக்கூடிய கோவிந்தன் தேவகின்னு சொல்லக்கூடிய பேர் நாள் கமனியா குறிப்பிட்ட ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் ஜெயம்.
ஆ வச்சிருங்க இப்பயே போய்.
இதே நல்ல நேரத்தில்
அவர் கூத்துக்காக குரல் போட்டவர்
அப்படியா?
மண்ணுடைய.
சரி சரி சரி.
ஏ இரு, என்ன போவாங்க.
இதே நல்ல நேரத்தில் இதே புலிவந்தி கிராமத்தை சேர்ந்த இன்னும் நாடக ஆசிரியர் மண் உடையார் சொல்லக்கூடிய அப்படி இன்றிரவு ஓரிரவு நாடகம் வைக்க வேண்டும், ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்று தூண்டுகோல், அப்படி தூண்டுகோல் ஒருத்தர் ஒன்று சொன்னாதான் அதை வச்சு இன்னொருத்தர் இன்னொன்று சொல்லுவாங்க.
ம் ஆ ம் ஆ ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆமாண்டா என் மாத்திரம் சம்பாதிக்கிறேன், என் மாத்திரம் செய்யண்டா, ஒரு நாளைக்கு வைங்கடா.
ஆ ஆமாம். ம்
இங்கே வந்து நம்ம நிறையா சுற்றி சுற்றி ஆடிக்கிறோம்.
ம் ஆ ஆமாம்.
தலைவர்லாம் நல்ல பழக்கம், எல்லாமே நல்ல பழக்கம் தான், புரியுதா?
ம் ஆ
எந்த குறையும் கிடையாது. அதை சொல்லக்கூடிய மண்ணு உடையார் அவர்கள் வேணால் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூற்றி அஞ்சு ரூபாய்.
ஆ ரூபாய் ஏ
ஏய் இன்னைக்கு பது விடிஞ்சா பதினேழு, இன்னைக்கு பதினேழாம் பதினாறாம் நாள் சாயந்தர வேலையில் கொடுத்திருக்கிறான்.
பதினேழு நாள் ஆ ஆ காசு வாங்க.
இரவு நேரம் என் தம்பி இருந்தா சொல்லிட்டு வா. இன்னும் ராமர் குமாரி காத்தின்னு சொல்லக்கூடிய மூவர் வேணால் கொடுக்கப்பட்ட ரூபாய் போய் வாடா ஐயன்.
ஆமாம். ஏன் ஏன் வர மாட்டா? எனக்கு வாங்க சாப்ப வந்து
மூன்று பேர் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒரு சுபேஜயம்.
சுபோதயம்.
ஒரே உடையார் தானே ஐயா? சாத்தம் சாத்தனூர். சாத்தனூர் குமார் உடையார்.
குமாருடையார்.
இன்னும் சாத்தான் ஊரை சேர்ந்த நானும் குமாரும் போனோம், சாப்பிட்றதுக்கு போனோம்.
ஏய் ஆ ம்
ஆனா அந்த கதை பேசுறாங்க பேர் ஊருக்கு கதைய ஏரி வேலை ஏரி வேலை தான் பேசுறாங்கன்னு பார்த்தா தம்பி சாப்பிட்ற இடத்தையும் ஒரு நாலு பெரியாம உட்காந்து இந்த மூணில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர் போட்டு முக்கால் மணி நேரமாக உட்காந்துக்கிட்டோம் தம்பி.
ஐயோ, இந்த நாலு கொண்டை ஒன்றா சேர்ந்தா போதும். வா. ம் ஐயோ, ஆ ஒன்றும் கவனிக்கல.
ஆமாண்டா தம்பி, எங்களை யாருன்னு கண்ணு கவனிக்கல.
ஆ
இந்த நாளும் சுற்றி உக்காந்துன்னு ஷாட்டுன்னு இந்த ஊரு கதையை பேசுது பாரு.
ஆ ஆ ஆ
ஏய், அது ஒரு சாத்தனூர் சேர்ந்த குமார் உடையார் சொல்லக்கூடிய பேர் நாள் குடிப்பட்ட ரூபாய் தோற்று பேரையும் என் தம்பி தான் சொல்லிட்டு வா, சொல்லிட்டு ஓடியா.
ஆ தாய் உத்துரி வந்தவனோட ஐயா மகராஜ்.
ஓடியா ஓடியா ஓடியா.
வந்தவர்க்கு தினம் தினம் மரமே தந்தே யோகிதார் பரசுராமரால் உளமதாய் பயிற்சி கற்றார். பரமதால் தந்தையார்க்கு பல புழு நீக்கி வைத்து பரமசாமாகும் அண்ணா பதமே சரணம் பதமே சரணம். அன்னைய காட்டி பலனடி போல் அன்னையமாகவே நான் பணிந்தேன்.
ஆஹா
உங்க பாதத்தில் பலவிதமான பலவிதமான மலைகளை வைத்து இந்த துரிய வந்தன் அநேக வந்தனம் செய்திருக்கின்றேன்.
பத்து தம்பி சின்ன பையா, இவன் யாரு ஆளு?
ஐயா ஆ யாரு?
பேரு துரியோதனன்.
துரியோதனன்.
நான் யாரு?
கர்ணமகாராஜன்.
கர்ணன்.
சரி, என்ன வேணும்?
எனக்கு அவன் என்ன வேணும்? அவனுக்கு நான் என்ன வேணும்?
தம்பி, நீங்க அண்ணன்.
அண்ணன்.
ஆமா.
அருமையன் தம்பி. என்னை பெருமையாய் நம்பி அவனியில் வாழ்ந்திருப்பாய் துரியாபோபா, அவனியில் வாழ்ந்திருப்பாய் துரியோதனா.
அண்ணா
என் பாதத்தை பணிந்த பணினால் என்றென்றைக்கு நீண்டோடிய சுகமா துரியோதனா.
அண்ணா
பெருந்திருவை பெருந்திருவை மாலையிட்ட மன்னர் மன்னா, நீ பேகாற்றி உலகாலும் துரியா பூபா.
துரியோதனா, நீ வருந்திய மனக்கவலை கொண்டு நீயும் என்ன வரவழைத்த விவரம் நம்மை அறிய வேண்டி.
அண்ணா
தம்பி, மர்மமா என்னதென்று ஒரு வார்த்தை மன்னவா எந்தனுக்கு சொல்லு நீயும்.
அண்ணா.
இந்த கர்ணானோ சும்மா இருக்காலாமோ கருத்தறிய சொல்லுதிரிய பூபா செந்தாமரை போல்.